ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பின்னாடி வாங்க, வாங்க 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 வாங்க. பின்னாடி எதுவும் இருக்கா? வந்துட்டானா வந்துட்டானா? என்ன தள்ளாரா, என்ன தள்ளாரா? இழுத்து பிடிச்சி மெதுவா ஓட்டுங்கண்ணே. அண்ணா அண்ணா, கொஞ்சம் மெதுவா ஓட்டுண்ணா.
நாம் அறிந்த மொழியிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது ஏதுப்பா? திங்களரும் செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்கலோடும் வங்கக்கடல் ஏற்றோடும் பிறந்த தமிழோடு நாம் பண்டிகைகள் பல இருந்தும் தமிழனுக்காக ஒரு பண்டிகை. உழவனுக்கும் உறுதுணை புரியும் கதிரவனுக்கும் தமிழனவன் விருந்தோம்பலை சிறப்பிக்க இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். மாநகராட்சி மேயர் உயர் திரு மு. அன்பழகன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பெரம்பலூர் மக்களவை தொகுதி உறுப்பினர் உயர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு எம். கதிர்குமார் அவர்களையும் மாநகராட்சி மேயர் உயர் திரு மு. அன்பழகன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவரும் உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்துட்டான்.
ஒரே அடியில் அடித்த நமது அமைச்சரை அவர்களுக்கு நம் பாராட்டுக்கள்.